ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தர்மபுரியில் இருக்க வாராகி அம்மனை தரிசிக்க தாங்க போயிட்டுருக்கோம். தர்மபுரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் மொடக்கேரி என்ற இடத்துல தாங்க இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இதுதாங்க ஸ்ரீ மகாகாளி வராகி பீடம். இங்கே வந்து அமாவாசை பௌர்ணமி 2 நாளில் வந்து அருள்வாக்கு எல்லா பக்தர்களுக்கும் அருள்வாக்கு வந்து சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு என்ன குறைகள் நிறைகள் ஏதாவது இருக்குது, இதுக்கு மேலே ஏதாவது ப்ராப்ளம் வருமா, அந்த மாதிரி ஏதாவது அருள்வாக்கு தேவைன்னா எல்லோரும் வந்து பக்தர்கள் எல்லாருமே அமாவாசை அண்ட் பௌர்ணமி நாளில் தான் அருள்வாக்கு கேட்டுவாங்க. இந்த வாராகி அம்மனோட முகம் பார்த்திங்கன்னா காட்டுப்பன்றி முகம் போல தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வராகி அம்மன் 8 கைகளை உடையது. ஒரு கையில் பார்த்தீங்கன்னா ஏற்கலப்பை, அப்புறம் திரிசூலம், ஸ்ரீ சக்கரம், அங்குசம், சங்கு, இது எல்லாமே தன்னோட கையில் ஏந்தி அப்படியே ஒரு பத்திரகாளி அம்மன் மாதிரி ஒரு காட்சி அளிக்கும் அந்த இடத்துல. இதில் இன்னொருத்தர் என்ன சொன்னார்னா, வாராகி அம்மன் கனவுல யாருக்காவது வராங்கன்னா அவங்க வந்து தீர்க்க முடியாத கஷ்டத்தில் இருப்பாங்களாம். வாராகி அம்மன் கனவுல வந்துட்டால் அந்த கஷ்டம்லாம் கூடிய விரைவில் வந்து தீர்ந்து போயிடும்னு சொன்னாங்க. அது இல்லாமல் இப்போ இருக்கிற நிலைமையை விட்டு அடுத்த ஒரு நிலைமைக்கு, அதாவது அடுத்த லெவல் மேலே போகிறதுக்கு அந்த கனவு வந்து ஒரு அறிகுறியாக இருக்குன்னு சொன்னாங்க அங்கே இருக்கவங்க. அதாவது இந்த வாராகி அம்மன் நிச்சயமாக வழிபடக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரம் இருக்குங்களா, அதில் கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரங்கள் உள்ளவங்க வாராகி அம்மனை நிச்சயமாக வழிபட வேண்டும். அதே மாதிரி ராசி 12 ராசி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து மகரம், கும்பம் இந்த 2 ராசி முக்கியமாக வழிபட வேண்டும். நீங்கள் வாராகி அம்மனை தரிசிக்க தர்மபுரி போனீங்கன்னா இந்த 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் அங்கே தரிசிக்க போயிடாதீங்க. அவ்வளோதான், இந்த அக்னி நட்சத்திரத்தில் வெந்து மாட்டி சின்ன பின்னமாயிருவீங்க. என்னால் அந்த இடத்துல ஒரு செகண்டு கூட நிற்க முடியல. எல்லோரும் வந்துட்டு வெயிட் பண்ணி ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் அப்புறமா நெய் விளக்கு போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டாங்க. ஏன்னா அதில் சுற்றி மேலே எதுவுமே கிடையாது, அப்படியே ஓப்பனாக இருக்கிறதுனால அப்படியே அந்த கீழே போட்டிருக்க அந்த டைல்ஸுக்கு அதுக்கும் கால் ஹெவி ஹீட்டு, ஏதோ ஹோம குண்டத்தில் இறங்கின மாதிரி இருந்துச்சு. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் போகிறத மாதிரி இருந்தால் 11 மணிக்குள்ளே போயிருங்க. அப்படி இல்லைங்களா 3 மணிக்கு மேலே 4 மணிக்கு அந்த மாதிரி டைமிங்க்கு போங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோவில் வாராகி அம்மனோட சுற்றி இருக்கிற சிலைகள், வாராகி அம்மன் எல்லாமே உங்களுக்கு தான் காட்சிப்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது நான் போயிருந்தால் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஆல்ரெடி நீங்கள் போயிருந்தாலும் சரி, நான் போயிட்டு வந்துட்டேன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?